என்ன மாவை தூக்கி வாயில வச்சா ஒரே புளிப்பா இருக்கு. காலையில அரைச்ச மாவு எப்படி புளிப்பா இருக்கு? புளிப்புன்னா என்னண்டோ மாதிரில இருக்கு, என்னவா இருக்கு? அத்தை கோதுமை அள்ளி வச்சிருக்கேன். சரி அது இருக்கட்டும், இந்த மாவை கொஞ்சம் நக்கி பாரு. என்ன என்னத்த ஒரு புளிப்பா இருக்கு ஒரு மாதிரியா? அதானடி எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. ஒருவேளை கெட்டு போயிருக்குமோ? எப்படி காலையில அரைச்ச மாவு கெட்டு போகும்?
அக்கா உடச்ச தேங்காய் பின்னாடி இல்லவே இல்லையாக்கா.
சரிங்க அத்தை, நீங்க மாவை எடுத்து வைங்க, நம்ம அடுத்தது என்னன்னு பார்ப்போம். சேமியாவது கலருவோம் அத்தை, எடுத்து வைங்க. இங்கதான் இருக்கும் பாரு.
சேமியாவா? இட்லியை வச்சு சட்னி இருப்போம் நீங்க
அப்படிதானே நினைச்சோம். மாவு ஒரே புளிப்பு, புளிப்புன்னா அது ஒரு மாதிரியாலடி இருந்துச்சு. அதுதான் சரி எடுத்து வைங்க அத்தை, சேமியாமே கலருவோம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா, புளிச்சதானக்கா இட்லி நல்லா வரும்.
ஏய் அறிவில்லாத ஆல்பமே, எங்களுக்கு தெரியாதா புளிச்சாதான் மாவு நல்லா இருக்கும், தோசை நல்லா வரும், இட்லி நல்லா வரும்ன்ட்டு. இதை வந்து நக்கி பாரு, என்னடோ மாதிரி இருக்கு. ஆமா இப்போ நினைவு வருது, உன்கிட்ட நான் தானே காலையில சொன்னேன் மாவு நல்லா இருக்கான்னு போய் பாருன்னு சொல்லி. நீ ஏதாவது
அத்தை என்ன பேசுறீங்க? நீங்க என்ன சொன்னீங்க காலையில? மாவு புளிப்பா இருந்தாதான் இட்லி நல்லா வரும். நீங்க போய் பார்த்தேன், மாவு புளிக்கல, அதனால புளிய கரைச்சி ஊத்திட்டேன்.
அடி அறிவில்லாத குக்கரே, காலையில இருந்து என்ன இப்படி இருக்கு மாவு, புளிக்கலையே புளிக்கலையே நானும் இவளும் சேர்ந்துக்கிட்டு பைத்தியக்காரி மாதிரில சுத்தி வந்துட்டு இருந்தோம். புளிய கரைச்சி ஊத்துனியா?
ஆமாத்த, மாவு புளிக்கலன்னு புளிய கரைச்சி ஊத்துனேன். இப்ப புளிக்குது இல்லத்த.
ஏண்டி இப்படி பைத்தியக்காரி வேலையெல்லாம் பாக்குற? பைத்தியக்காரியா நம்மள சேர்ந்து பைத்தியமாக்கிடுவா இவ. இவ இருக்கிற வரைக்கும் நம்மள ரெண்டு பேரையும் கீழ்பக்கத்துல சேர்க்காம விட மாட்டான்.
அதுக்கு தான் முயற்சி செய்யறேன், நடக்க மாட்டுது.
சரிங்க அத்தை, விடுங்க, சேமியா கிளறுவோம். 1.5 கிலோ மாவு வீணா போயிருச்சு. அவங்க அம்மா வீட்டுல இருந்தா கொண்டு வந்தா ஒரு வேலையை உருப்படியா செய்ய காணும். வாயை மட்டும் பார்க்கணுமே.
பாரு,
இவளுக்கெல்லாம் நல்ல ஒண்ணு கொடுத்து வளர்த்துருக்கணும். பிறந்த வீட்டுல வச்சுக்க தெரியலன்னு சொல்லிட்டு இங்க நம்ம தலையில கட்டி வச்சு இங்க நம்ம உயிரை வாங்குறாளுவோ. இப்ப கூட நான் போயிட்ட அப்புறம் என் பின்னாடி என்னை பத்தி பேசுவாதான்.
குந்தாணி கரெக்டா சொல்லுது பாரு.
இதே வேற மாமியார் கறியா இருந்தா தரையில போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி இருப்பா. ஏண்டி ஏண்டி நீயும் இப்படி தாண்டி இருக்கிற, அவங்க திட்டுறதுக்கும் நீ பண்றதுக்கும் எல்லாம் கரெக்டா தாண்டி இருக்கு.
ஏக்கா உண்மையாலேக்கா நான் வேணும்லாம் செய்யலக்கா. புளிப்பு இல்லையே, சரி புளியை கரைச்சி ஊற்றுவோண்டாக்கா நான் போட்டேன். அது இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையேக்கா.
சரி புளி குழம்பு வைக்கிறோன்னு வை, குழம்புல புளிப்பு இல்லைன்னு வை, என்ன பண்ணுவ?
புளிப்பா மாவு இருந்தா எடுத்து ஊற்றிடுவேன்க்கா.
போடி பைத்தியக்காரி.